வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. மார்ச் மாதம் அப்படின்னாலே அது பெண்களுடைய ஒரு ஸ்பெஷல் மாதம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினம். அதை முன்னிட்டு பெண்களை பற்றி அதிகமாக பேசுவாங்க, அதே மாதிரி பெண்களை அதிகமாக கவனிப்பாங்க. சாதனை பெண்களை வந்து தேடி கண்டுபிடிச்சி அவர்களுக்கு ஏதாவது பரிசுகள் அல்லது விருதுகள் கொடுத்து அவங்கள பற்றி நாலு வார்த்தை நல்ல விதமா பெருமையா சொல்லி அவர்களை எல்லாம் கௌரவிக்கக்கூடிய ஒரு செயல்களும் நிறைய செயல்களும் இந்த மார்ச் மாதத்துல நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்கிறதை நம்மளால பார்க்க முடியும். அந்த எந்த ஒரு பத்திரிகையை நம்ம புரட்டினாலும் அதுல வந்து அந்த சாதனை பெண்களுடைய லிஸ்ட் நீண்டுகிட்டே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சும்மா எல்லா பெண்களுக்கும், சாதாரண பெண்களுக்கெல்லாம் அந்த சாதனை பெண்கள் அந்த பட்டம் கிடைக்குதா? நிச்சயமா இல்லை. சாதனை அப்படின்னாலே சும்மா சாதாரணமான காரியங்களை சாதனைன்னு நம்ம சொல்றது கிடையாது. செய்வதற்கு ஒரு அரிய செயலா இருக்கணும், ஒரு கஷ்டமான ஒரு செயலா இருக்கணும், அதை வந்து திட்டமிட்டு அதை அவங்க செய்து முடிச்சிருக்கணும், அல்லது அவங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்த நினைச்சிருப்பாங்க, அதை செய்து முடிக்கிறது, அல்லது அவங்க எண்ணியதை அடைவது, இதெல்லாம் சாதனைன்னு நம்ம சொல்றோம். அப்போ அதனாலதான் இன்னைக்கு ஒரு முத்தமிழ் செல்வி அந்த ஒரு பெண் சாதனை பெண் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. அவங்க சும்மா சாதாரணமான ஒரு காரியத்தை செய்ததுனால வரல. எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள உலகத்திலேயே ரொம்பவும் உயரமான அந்த எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் தமிழ் பெண் அப்படிங்கக்கூடிய ஒரு பெருமை அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்கள சாதனை பெண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் அந்த ஸ்ரீபதி, அந்த பெண்ணும் இருபத்தி மூன்று வயசு தான் ஆகுது. அடிப்படை தேவைகள் எதுவுமே சென்றடையாத அல்லது எட்டாத ஒரு மலை கிராமத்தை சார்ந்த ஒரு சாதாரண ஒரு ரொம்பவே பின்னுக்கு அல்லது பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஒரு பழங்குடியின பெண். ஆனா அவங்க வந்து அந்த உரிமையியல் நீதிபதிக்கான தேர்வுல வந்து அதை எழுதி அதுல தேர்ச்சி பெற்றிருக்காங்க. இப்படி ஏதோ சம்திங் வித்தியாசமா சிறப்பா கஷ்டப்பட்ட காரியத்தை அரிய ஒரு செயலையும் செய்து முடிக்கிறது உங்களுக்கு தான் சாதனை பெண்கள் பட்டியலில் இடம்பெற முடியுது. அப்போ பொதுவா நியாயப்படி பார்த்தா நம்ம எப் பெண்களை வந்து பெண்கள் சாதிக்கணும் அப்படின்னு விரும்புற சமூகமா இருந்தா பெண்களை எப்படி சொல்லி வளர்க்கணும்? நீ இதை இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும், நீ இதுல இந்த துறையில சாதிக்கணும், சாதனை படைக்கணும், இப்படி சொல்லி வளர்க்கணும். ஆனா நம்ம இந்த சமூகத்துல பெண்களுடைய ஒவ்வொரு அசைவுலையும் எதை சொல்லி வளர்க்கிறோம் அல்லது அவங்களை எதை சொல்லி சொல்லியே அவங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா திருமணம், கல்யாணத்தை கட்டிட்டு பிள்ளைகளை பெத்து போடுறது, இதை ஒரு விஷயத்தை தான் இந்த சமூகம் அவங்க மேல அழுத்திக்கிட்டே இருக்குது, ஒரு நிர்பந்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்ப அதனாலதான் அவங்க எந்த ஒரு செயலை செய்தாலும் திருமணத்தை மையமாக வைத்து அவர்கள் அந்த பெண்கள் வந்து முடக்கப்படுகிறாங்க. படிப்பு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிடுவோமே, நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையா இருக்கும், பெண் பிள்ளையா இருக்கும். ஆனா அவங்க வந்து படிப்புல நிறைய உச்சத்தை அடையணும்னு நினைச்சிருப்பாங்க அவங்க மனசுல. ஆனா என்ன சொல்லிடுவாங்க, நல்ல ஒரு வரன் வந்திருக்கு, இதை விட்டா நம்மளுக்கு அப்படி அப்புறம் இவ்வளவு ஒரு நல்ல ஒரு வரன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு, அல்லது அந்த ஒரு ஒரு பேசிக்கான ஒரு டிகிரி பிஎஸ்சி இளநிலை பட்டதாரி படிப்பு போதும், இதோட வந்து அவங்கள முடிச்சுட்டு கல்யாணத்தை கட்டி கட்டி கொடுத்துருவாங்க. அந்த பெண்ணினுடைய லட்சியம் வேற ஏதாவது இருக்குதா, அவங்க ஏதாவது சாதிக்கணுமா, இதை பற்றி எல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இப்போ வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, வெளியெல்லாம் வேலைக்கு அனுப்பாத, அங்க ஏதாவது வம்பு தும்புல மாட்டிடக்கூடாது, அதுக்கப்புறம் கட்டி கொடுக்கறது கஷ்டம் இல்ல, இது வந்து இன்னொரு வீட்டுக்கு வாழ போற பிள்ளைலாம், இப்படி ஒவ்வொரு அசைவுலையும் திருமணத்தையே மையமா வைத்து அந்த பெண் வழி நடத்தப்படுகிறாள். திருமணத்துக்காகவே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு உயிராக அந்த பெண் கருதப்படுகிறாள். அப்படிதான் நடந்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெண்களுக்கு வந்து வாழ்நாள் லட்சியமா எது இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் அவங்க மேல திணிக்குது அப்படின்னு சொன்னா திருமணமும் அதுக்கு பிறகு குழந்தை பெறுதலும் தான். அப்ப இது ஒரு பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் நினைக்குது அப்படின்னு சொன்னா கட்டாயமா எல்லா திருமணம் முடிந்த எல்லா பெண்களுக்கும், குழந்தைகளை பெற்று வளர்த்திருக்கிற எல்லா பெண்களுக்கும் சாதனை பெண்கள் விருது கொடுக்கணும் இல்லையா? அப்ப ஏன் கொடுக்கல? அதை செய்திருக்கணும் தானே. திருமணத்துக்காகவே வளர்க்கப்படுறாங்க. திருமணம் என்ற ஒரு நினைப்பு மட்டும்தான் உனக்கு இருக்கணும் அப்படின்னா நினைத்ததை செய்து முடிப்பதும் சாதனை தானே. அவங்க எண்ணியதை அடைவதும் ஒரு சாதனை தானே. அப்ப அந்த பெண்களுக்கு சாதனை பெண்கள் விருது கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. ஆனா அப்படி கொடுக்க முடியாது இல்லையா? அப்படின்னா அந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் சாதனை பெண்கள் விருது கொடுக்கணும். அது எப்படி செய்வதற்கு அரிய ஒரு செயலா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப அது நியாயமான கேள்விதான். சோ நம்ம பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்? பெண் பிள்ளைகளை வளர்க்கும் போது திருமணம் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வளர்க்காம நீ சாதிக்கணும், இன்னும் நிறைய நீ நல்லா படிக்கணும், நீ உயர்ந்த நிலைக்கு வரணும், ஏதாவது உனக்கு பிடிச்ச துறையில நீ தடம் பதிக்கணும் அப்படி சொல்லி சொல்லியே வளர்த்தால் கட்டாயமாக பெண்கள் நிறைய சாதிப்பாங்க. அவர்களுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்குது. பெண் சக்திங்கிறது வந்து பெரும் சக்தி. அதுக்கான அந்த சக்தியையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை நம்ம குடும்பங்கள்லையும் சரி சமூகத்திலையும் சரி கட்டாயமா கொடுக்கணும். ஏன்னா அந்த சாதனை பெண்களை நீங்க எடுத்து பாருங்க, எல்லாருமே வீட்டை தாண்டி குடும்பத்தை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கல, அதையும் தாண்டி வெளியில வந்து செய்து செயல் செய்தவங்களுக்கு தான் சாதனை பெண்கள் விருதே கிடை கிடைக்குது. அவங்க தான் அந்த சமூகத்தால் கொண்டாடப்படுறாங்க. சோ அப்போ அந்த குடும்பம் கூடிய சிறை அல்லது ஒரு ஒரு அந்த ஒரு கட்டமைப்புல நான்கு சுவருக்குள்ள முடங்கி போகாம அவங்கள வந்து வெளியில் வந்து சாதனை படைக்கிறதுக்கு எல்லாருமே அதுக்கு உதவியாக உற்ற துணையாக இருந்தா கட்டாயமா இந்த சாதனை பெண்கள் எங்கக்கூடிய ஒரு அவார்டு கொடுத்து கொண்டாடுறதுல ஒரு அர்த்தம் இருக்கும், அல்லது நம்ம ஒரு ஓர வஞ்சனையோட தான் செயல்படுறோங்கிறது வந்து என்னுடைய கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி.